அன்பான மக்களே, இந்த விஜய் ஒரே ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு இவ்வளோ அவஸ்தை பண்ணுறாருங்க. சே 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 சே. காவேரி குடும்பத்தில் போய் கல்யாணம் பண்ணி படாத பாடு படுத்தி எடுக்கிறாங்களே. பத்தாவதுக்கு இந்த யமுனா வேற. உண்மையிலே ரொம்ப டார்ச்சருங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. விஜய்க்கும் பசுபதிக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது இல்லையா? காவேரியை கல்யாணம் பண்ணி போய் மாட்டிக்கிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. குடும்பத்தில் இருக்கிறவங்களே, காவேரி குடும்பத்தில் இருக்கிறவங்களே பிரச்சனையை கொண்டு வந்து கொண்டு வந்து உண்டு பண்ணுறாங்களே. அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தாலும் எப்பா முடியலப்பா சாமியெல்லாம். காவேரியோட லைஃப்பை பற்றி யாருமே யோசிக்கலை. நீ எங்கிட்ட போ, கெடு கெட்டு போ அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, குடும்பத்துக்காக குடும்பத்தை சேஃப்டி பண்ணணும், அப்பள பிஸ்னஸ். எங்கள் அம்மா சண்டை போடாமல் என்னை அனுப்பி வைக்கணும், அதனால் எங்கள் அம்மா சொல்கிற பேச்சு கேட்கணும், நான் எங்கள் குடும்பம் தான் எனக்கு முதல்ல அப்படின்னு அந்த பொண்ணு. இங்கே அந்த பொண்ணு அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறே, காவேரிங்கிற ஒரு பொண்ணை நீ எப்படியெல்லாம் நமக்காக யோசிக்கிறா அப்படின்னு யாருமே யோசிக்காமல் அவளுக்கு பிடிச்சவங்க, அதாவது காவேரிக்கு பிடிச்ச விஜய், அவருக்கு பெரிய பெரிய பிரச்சனையும் குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க பண்ண முடியும்? சை, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் காவேரி வந்து எப்போ சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கணும்னு தான் எனக்கு தோணுது. இந்த குடும்பம் அது, இந்த குடும்பத்தில் எனக்கு வேணவே வேணாம், நான் என் புருஷன் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு எடுக்காதுங்க, நான் சொல்கிறேன். சை, ரொம்ப கஷ்டம். விஜய்க்கும் பசுபதிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஒரு சம்மந்தம் கிடையாது. காவேரி கழுத்தில் என்றைக்கு தாலி கட்டினாரோ அன்னைக்கு இருந்து விஜய்க்கும் பசுபதிக்கும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு.